இது Realmeயோட latest flagship phone G T seven Pro. இது வரைக்கும் லான்ச் ஆன Snapdragon eight ஃபோன்ஸ்லேயே இதை தான் லோவெஸ்ட்டாக ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. பட் realme வெறும் ப்ரைஸிங் மட்டும் இங்கே ஃபோக்கஸ் பண்ணல, ஒரு ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. பின்னாடி இந்த இன்ட்ரெஸ்டிங்கான பேக் டிசைன், சைடில் ஏவியேஷன் கிரேட் அலுமினியம் ஃப்ரேம், உள்ள ஆறாயிரத்தி ஐநூறு milli ampere silicon carbide battery, ஃபாஸ்டான charger பாக்ஸ்லேயே, ஒரு சாலிடான I P rating, under water photography சப்போர்ட்டோட ரொம்ப பிரைட்டான ஒரு டிஸ்பிளே, ப்ளஸ் முதல் தடவையாக ரெகுலர் ஃபோன்ஸில் ஒரு டிஸ்பிளே டெக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ realme நிறையவே இங்கே பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஸ்டெபிலிட்டி ஸ்கோர் கூட G T seven Proல நல்லாவே இருக்குது. I mean Red Magic ten Pro லெவலில் இல்லை, பட் மற்ற ஃபோன்ஸோட கம்பேர் பண்ணையில் நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஆனால் ப்ரைஸிங் அக்ரெசிவாக இருக்கிறதுனால சில காம்ப்ரமைசஸ் இருக்குது, சில கார்னர்ஸ் கட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம முதல்ல இந்த ஃபோனை அன்பாக்ஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் realme அவங்க லேட்டஸ்ட் ஃப்ளாக்ஷிப் G T seven Proல என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C four E Tech Tamil. வீடியோக்கு போகலாம். ஸோ இதுதான் Realme G T seven Pro வர பாக்ஸ். ரெகுலர் பிளாக் பாக்ஸ், பெருசாக பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. நான் வாங்கியிருக்கிறது twelve two fifty six version. இதுதான் பேஸ். சரி, அந்த புல் டேப்பை யூஸ் பண்ணி பிளாஸ்டிக்கை ரிமூவ் பண்ணுவோம். பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே முதல்ல நம்ம பார்க்குறது இந்த பிளாக் இன்சர்ட். இதில் இன்ஃபர்மேஷனல் புக்லெட்ஸ், ஒரு சிம் டூல், அப்புறம் ஒரு சாஃப்ட் டிபியூ கேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம G T seven Proக்கு வருவோம். ப்ரொடக்டிவ் பிளாஸ்டிக்லேருந்து ரிமூவ் பண்ணலாம். இது ஒயிட் வேரியன்ட். இது போக realme இந்த ஃபோனை கிரே அப்புறம் ஆரஞ்ச்லேயும் ஆஃபர் பண்ணுறாங்க. என்ன கேட்டிங்கன்னா இந்த தடவை ஆரஞ்சு தான் பார்க்க பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவேன். Realme என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் மார்ஸ் பிளானட்லேருந்து இன்ஸ்பிரேஷன் எடுத்திருக்கோம் இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாத்துக்கும், ப்ளஸ் அந்த கேமரா டிசைன் அது வந்து ஸ்பேஸ் வியூ போர்ட் டெக்கோ அப்படிங்கிறாங்க. எனக்கு பிடிச்சிருந்துச்சு. மெட்டல் பார்ட் அப்படியே சைடில் ஸ்லோப் ஆகுது, அதோட அந்த சாம்ஃபர்ட் எட்ஜஸ், ப்ளஸ் ஐஆர் பிளாஸ்டரும் இதுக்குள்ளே பில்டனாக இருக்குது. இப்போ பின்னாடி இருக்கிற கிளாஸ் இதுக்கு மேட் ஃபினிஷ் இருக்குது, ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் பெருசாக பிக்கப் பண்ணுறதில்ல. மெட்டல் ஃப்ரேம் கூட எனக்கு அவங்க கொடுத்துருக்க அந்த டீப் ரெட்டிஷ் கலர் பிடிச்சிருந்துச்சு, ப்ளஸ் ஃபிங்கர் பிரிண்ட் ரெசிஸ்டண்ட்டாக இருக்குது. ஸோ கைஸ், இந்த கலரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒன்றுலேருந்து பத்துக்குள்ளே ரேட் பண்ணணும்னா இந்த டிசைனுக்கு என்ன ஸ்கோர் கொடுப்பீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ மற்ற வேர்ஷன்ஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பேக் கிளாஸியாக இருக்குது, ஸோ ஈஸியாக ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் பிக்கப் பண்ணுது. பட் அங்கேயும் ஃப்ரேம்க்கு மேட் ஃபினிஷ் தான் கொடுத்துருக்காங்க. இது ஏவியேஷன் கிரேட் அலுமினியம். இப்போ டிஸ்பிளே பேக் ரெண்டுமே நாலு சைட்ஸ்லையும் கர்வ் ஆகுது. பட் ஃப்ரேமில் சீம்லெஸ்ஸாக மெல்டால, அதாவது கையில் பிடிக்கல அந்த இடத்த ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு செப்பரேஷன் இருக்குது. But still G T seven Pro இந்த சைஸ் ஃபோனுக்கு கையில் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு. Thickness eight point five millimetres, weight கிட்டத்தட்ட இரநூத்தறுபத்தஞ்சு கிராம்ஸ். இந்த ஃபோனுக்கு I P six eight, I P six nine rating இருக்குது டஸ்ட் அண்ட் வாட்டர் ரெசிஸ்டன்ஸ்க்கு. அது போக ஸ்க்ரீன் ஈரமாக இருக்கையில் டிஸ்பிளே, ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் ரெண்டுமே யூஸ் பண்ண முடியும். இது காரணம் அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறது ஒரு அல்ட்ராசானிக் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர். ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. வெறும் நாலு ப்ரெஸஸ்லேயே ஃபிங்கர் பிரிண்ட் ரெஜிஸ்டர் ஆகிடும். ரெகுலராக அன்லாக் பண்ணையில் ரொம்ப குவிக்காக இருந்துச்சு. லைட்டாக தொட்டாலே அன்லாக் ஆகிடும், ஆக்யூரேட்டாக இருக்குது. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஒரு பட்ஜெட்டுக்கு மேலே எல்லா ஃபோன்ஸ்லையுமே ஸ்டாண்டர்டாக ultrasonic finger print scanner brands கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி நினச்சிங்கன்னா என்ன ரேட்டுக்கு மேலே அல்ட்ராசானிக் ஸ்கேனர் ஸ்டாண்டர்டாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
சொல்லுங்கள். இப்போ என்ன தான் ஐபி ரேட்டிங், வெட் டச் இதெல்லாம் இருந்தாலும் நார்மலாக ஃபோன் தண்ணி கடியில் இருக்கையில் டிஸ்பிளேயை யூஸ் பண்ண முடியாது. ஸோ ஃபோட்டோஸ் எடுக்கிறது கஷ்டம். இதை அட்ரஸ் பண்ணுறதுக்கு realme சில இன்ட்ரெஸ்டிங் ஃபீச்சர்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க G T seven Proல. So இங்கே ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் வால்யூம் அப் பட்டனை வச்சு மூணு கேமரா சென்சஸில் வேணுங்கிறத சூஸ் பண்ணலாம். வால்யூம் டவுன் பட்டனை வச்சு ஃப்ரண்ட் அண்ட் பேக் கேமராஸ்க்கு ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். டச் ரெஸ்பான்ஸ் அந்த ஷட்டர் பட்டன் தவிர எல்லாத்துக்குமே டிசேபிள் ஆயிருக்கும். ஸோ இங்கே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃபோட்டோ, ப்ரெஸ் பண்ணி ஹோல்ட் பண்ணிங்கன்னா வீடியோ. தண்ணி கடியில் ஷட்டர் சவுண்ட் காதில் கேட்காது. ஸோ அதனால சைடில் ஒரு சின்ன கவுண்டர் கொடுத்துருக்காங்க, எத்தனை ஃபோட்டோஸ் எடுத்திருக்கீங்கிறத செக் பண்ணுறதுக்கு. இப்போ பவர் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மோட்லேருந்து எக்ஸிட் ஆகிடும். இன்னொரு ஆப்ஷன், நீங்கள் என்டையர் டச் ஸ்க்ரீனை டிசேபிள் பண்ணிவிட்டு வால்யூம் அப் பட்டனை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். வால்யூம் டவுன் பட்டன் வீடியோ எடுக்கிறதுக்கு. திருப்பியும் பவர் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மோட்லேருந்து எக்ஸிட் ஆகிடும். எக்ஸிட் ஆனவுடனே G T seven Pro இந்த டோன் ப்ளே பண்ணும். இது வந்து ஸ்பீக்கர்லேருந்து தண்ணி ரிமூவ் பண்ணுறதுக்கு. ஸ்பீக்கர்ஸ் பற்றி பேசையில் ரெண்டு ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, ஏசிமெட்ரிக்காக பொசிஷன் பண்ணியிருக்காங்க. சவுண்ட் நல்லா இருந்துச்சு. இந்த six point seven eight inch AMOLED பேனலோட பேர் ஆகையில் மீடியா கன்சம்ஷனுக்கு இந்த ஃபோன் ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ இந்த டிஸ்பிளே இந்த ஃபோனுக்கு ஒரு மேஜர் ஹைலைட். மற்ற சைனீஸ் பிராண்ட்ஸ் மாதிரி இல்லாமல் realme இங்கே ஒரு சாம்சங் பேனல் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நார்மலாக ஃபோல்டபுள் டிஸ்பிளேஸில் மட்டும் நம்ம பார்க்குற ஒரு டெக்னாலஜியும் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த பேனலுக்கு போலரைசர் கிடையாது, அதுக்கு பதில் டிசிடி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பிரைட்னஸ் அதிகமாகவும் கலர்ஸ் இன்னும் ரிச்சாகவும் தெரியும். Realmeயோட பிரைட்னஸ் கிளைம் ஆறாயிரம் நிட்ஸ், பட் அது ஹெச்டிஆர் இருக்குது. H D R ten plus Dolby Vision ரெண்டுத்துக்கும் சப்போர்ட் இருக்குது. பட் என்னோட டெஸ்டிங்கில் இந்த பேனல் அறுநூத்தம்பது நிட்ஸ் தான் அவுட்புட் பண்ணிச்சு மேனுவல் மோடில். பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஆனால் உள்ள பார்க்கையில ஒரு எக்ஸ்ட்ரா பிரைட்னஸ் டாகிள் இருக்குது. இதை ஆன் பண்ணால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு நிட்ஸ் வரைக்கும் அவுட்புட் பண்ணிச்சு. நல்ல விஷயம் தான், பட் பெருசாக பேசுகிற அளவுக்கு எதுவும் இல்லை. ஆனால் ஆட்டோ மோடில் போய் டெஸ்ட் பண்ணையில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது நிட்ஸ் வரைக்கும் அவுட்புட் பண்ணுச்சு. இது வரைக்கும் நான் டெஸ்ட் பண்ண ஃபோன்ஸ்லேயே இதுதான் மேக்ஸிமம். ரொம்ப பிரைட்டான பேனல். இப்போ லோ லைட்டில் ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது hertz high frequency P W M dimming இருக்குது. ஸோ உங்களுக்கு ஓலெட் ஃபிளிக்கர் சென்சிட்டிவிட்டி இருந்துச்சுன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ப்ரொடெக்ஷனுக்கு இந்த பேனலை கொரில்லா கிளாஸ் செவன் ஐயால கவர் பண்ணியிருக்காங்க. Resolution one point five K, அதாவது நானூற்றி ஐம்பது pixels per inch pixel density. So ஷார்ப்பான பேனல், நூற்றி இருபது ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ், ஸோ ஸ்மூத்தான பேனல். அது போக எயிட்டி எல்டிபிஓ டெக் இருக்கிறதுனால தேவைக்கேற்ற மாதிரி ரெஃப்ரெஷ் ரேட் வேரி ஆகிக்கும். ஸோ எஃபிஷியண்ட்டான பேனல்னு சொல்லலாம். இங்கே எஃபிஷியன்சி அவங்களுக்கு பெருசாக தேவையில்லை, ஏன்னா ஆறாயிரத்தி ஐநூறு milli ampere silicon carbide battery include பண்ணியிருக்காங்க. இப்போ ஐக்கூ மாதிரியே Realmeக்கும் இந்தியாவில் சர்டிஃபிகேஷன் இஷ்யூஸ் இருக்குது. ஸோ இந்தியாவில் லான்ச் ஆகிற ஜிடி செவன் ப்ரோஸில் அஞ்சாயிரத்தி எட்நூறு மில்லி ஆம்பர் பேட்டரி தான் இன்க்ளூட் பண்ணுறாங்க. வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். அட்லீஸ்ட் அதுக்கேற்ற அளவுக்கு ரேட்டை கட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். எனிவேஸ் கைஸ், நம்ம ரொம்ப சைட் ட்ராக் ஆகிட்டோம். திருப்பி பாக்ஸ்க்கு வருவோம். இங்கே ஒரு நூற்றி இருபது வாட் சூப்பர் வூக் சார்ஜர் இருக்குது. அது போக ஒரு U S B type A to type C cable white ஆக்சன்ஸோட. So இந்த சார்ஜரை யூஸ் பண்ணி ஆறாயிரத்தி ஐநூறு மில்லி ஆம்பர் பேட்டரியை பதிமூணு நிமிஷத்தில் ஐம்பது சதவீதத்துக்கும் முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கும் சார்ஜ் பண்ண முடியும். ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டான சார்ஜிங் ஸ்பீட்ஸ், ஆனால் வயர்லெஸ் சார்ஜிங் கிடையாது.
இப்போ இந்த ஃபோனோட இன்னொரு ஹைலைட் அஃப்கோர்ஸ் உள்ள உள்ள chip Snapdragon eight Elite. So இந்த eight elite ஏற்கனவே பல வீடியோஸில் சொல்லிட்டேன், பட் நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கஸ்டம் அராயன் கோர்ஸோட வருது. ஸோ ஒரு மேஜர் ஸ்டெப்பாக பவர் எஃபிஷியன்சி ரெண்டுத்துலையுமே எயிட் ஜென் த்ரீயோட கம்பேர் பண்ணல. பட் நம்பர்ஸை இந்த அளவு இம்ப்ரெசிவாக காமிக்கிறதுக்காக ரொம்பவே புஷ்ஷும் பண்ணியிருக்காங்க. அதாவது எல்லா பிராண்ட்ஸுமே தெர்மல்ஸ், த்ராட்லிங், ஸ்டெபிலிட்டி இது எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ண கஷ்டப்படுறாங்க. realme இங்கே த்ராட்லிங்கை நல்லா ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஸ்டெபிலிட்டி எழுபது பர்சன்ட், அதாவது இருபது நிமிஷம் கண்டினியூஸாக ஜிபியூவை புஷ் பண்ணதுக்கப்புறமும் முப்பது சதவீதம் பீக் பர்ஃபார்மன்ஸ் தான் ட்ராப் ஆயிருக்கு. ஆனால் இங்கே ஒரு சின்ன உள்குத்து இருக்குது. க்ளோஸாக பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ஸ்கோர் இங்கே ஆறாயிரத்தி நூறு பாயிண்ட்ஸ் தான் இருக்குது. மற்ற eight elite phones எல்லாமே ஆறாயிரத்தி ஐநூறு, ஆறாயிரத்தி அறநூறு அந்தளவு ஸ்கோர் பண்ணோம். ஐ மீன் திருப்பியும் நம்ம ரெட் மேஜிக் டென் ப்ரோ பற்றி பேசல, அது லிக்விட் மெட்டல் ஆக்டிவ் கூலிங் இருக்குது. ஸோ அது ஏழாயிரம் வரைக்கும் ஸ்கோர் பண்ணோம், அதை விட்டுருங்க. ரெகுலரான eight elite phones ஆறாயிரத்தி ஐநூறு, ஆறாயிரத்தி இரநூறு ஸ்கோர் பண்ணுது. இங்கே லோவஸ்ட் லூப் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறு பாயிண்ட்ஸ். இது அந்த மற்ற ஃபோன்ஸ் எல்லாத்தோடையுமே அதிகமாக இருக்குது. ஸோ realme கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக ப்ளே பண்ணியிருக்காங்க. எஸ்ஓசியை எவ்வளோ புஷ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு புஷ் பண்ணல. அதனால ட்ராப்ஸ் மற்ற ஃபோன்ஸில் இருக்கிற அளவுக்கு சிவியராக இல்லை. இந்த அப்ரோச் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கே தான் ஒரு சின்ன ட்விஸ்ட். இது realme வேணும்ட்டு பண்ண மாதிரி எனக்கு தெரியல. அவங்களோட கூலிங் சொல்யூஷன் எப்படி இருக்குன்னா, அவங்க ட்ரை பண்ணால் கூட இதுக்கு மேலே அதை புஷ் பண்ணியிருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பாயிண்ட்லேயே G T seven Pro ஐம்பத்தி நாலு டிகிரியில் இருந்துச்சு, ஸ்க்ரீன் பேக் ஐம்பத்தி ரெண்டு டிகிரி. ஸோ எஸ், ஸ்டெபிலிட்டி அதிகமாக இருக்குது, ஆனால் ஹீட்டும் வேறு லெவலில் இருக்குது. பட் கைஸ், நம்ம மற்ற eight elite வீடியோஸில் சொன்ன அதே விஷயம் தான். இந்த ப்ராசஸர் ஓவர் கில், அதாவது எந்த நேட்டிவ் ஆண்ட்ராய்ட் கேமுமே எஸ்ஓசியை இந்த அளவு கண்டினியூஸாக இந்த லெவலுக்கு புஷ் பண்ண போகிறதில்ல. So regular day to day யூஸில் எனக்கு ஃபோன் பெருசாக ஹீட் ஆகலை. இப்போ கேமிங் பற்றி பேசையில் ஃப்ரேம் இன்டர்போலேஷன், சூப்பர் ரெசல்யூஷன் ரெண்டுத்துக்குமே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சில கேம்ஸ்க்கு தான். realme U I ColorOS மாதிரியே இங்கே நீங்கள் பார்க்குற இந்த கேம்ஸ் தவிர மற்ற எல்லா கேம்ஸுமே சிக்ஸ்டி ஹர்ட்ஸ்க்கு லாக் பண்ணிடுது. இப்போ நான் மொபைல் கேம்ஸ் பெருசாக விளையாடுறதில்ல. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் எனக்கு ஜிஎஸ்எம் அரினாலேருந்து தான் கிடச்சிது. ஸோ ஃபுல் கிரெடிட் அவங்களுக்கு தான். ஸோ இங்கே இந்த eight elite கூட பன்னெண்டு இல்லை பதினாறு G B L P D D R five X ராமும் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ஐநூற்றி பன்னெண்டு ஜிபி இல்லை ஒரு டெராபைட் வரைக்கும் யூஎஃப்எஸ் ஃபோர் பாயிண்ட் ஓ ஸ்டோரேஜும் பேர் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த one T B version China exclusive. இப்போ சாஃப்ட்வேர்னு பார்த்தீங்கன்னா realme U I சிக்ஸில் ரன் ஆகிட்டு இருக்கு. android fifteen மேலே பில்ட் பண்ண வெர்ஷன். realme மூணு வருஷம் ஆண்ட்ராய்ட் வெர்ஷன் அப்டேட்ஸும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேச்சஸும் இதுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. இப்போல்லாம் realme U I கிட்டத்தட்ட கலர் ஓஎஸ் தான். ஸோ நம்ம ஃபைண்ட் எக்ஸ் எயிட் ப்ரோவில் பார்த்த ஃபீச்சர்ஸ்லாம் மோஸ்ட்டாக இங்கேயும் அவைலபிளாக இருக்குது. அனிமேஷன் ஸ்மூத்தாக இருக்குது, கண்ட்ரோல் சென்டர் மாதிரி இருக்குது. ஒரு சில எக்ஸ்ட்ரா ஏஐ ஃபீச்சர்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஏஐ இரேசர், நீங்கள் ஒரு ஷார்ட் எடுத்ததுக்கப்புறம் அதுலேருந்து எதையாவது ரிமூவ் பண்ணணுன்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். நல்லா ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆச்சு. அப்ஸ்கேல் பண்ணுறதுக்கு A I ultra clarity, blur remove பண்ணுறதுக்கு ஏஐ அன்பிளர் இதுவும் அவைலபிளாக இருக்குது. இப்போ குளோபல் ஃபர்ம்வேரில் ஒரு ஸ்கெட்ச் டு இமேஜ் ஃபங்க்ஷனும் எடுத்துகிட்டு வராங்க. ஆனால் என் சைனீஸ் யூனிட்டில் அது அவைலபிளாக இல்லை. அடுத்து நம்ம கேமராஸ்க்கு வருவோம். வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்னால் சில கார்னர்ஸ் கட் பண்ணியிருக்காங்கன்ட்டு, அது இதுதான்.
ஐக்கூ மாதிரியே realme போன ஜென்ரேஷன்லேருந்து கேமராஸை டவுன்கிரேட் பண்ணியிருக்காங்க. போன ஜென்ரேஷன்கில ஜிடி சிக்ஸ் ப்ரோ இல்லை, ஸோ ஜிடி ஃபைவ் ப்ரோவோட கம்பேர் பண்ணலையே டவுன்கிரேட் தான். ப்ரைமரி இங்கே சோனியோட ஐஎம்எக்ஸ் நைன் ஓ சிக்ஸ் ஒரு one by one point five six inch sensor, O I S இருக்கிற எஃப் ஒன் பாயிண்ட் எயிட் லென்ஸோட பேராக இருக்குது. இது நல்ல லைட்டிங் கண்டிஷன்ஸில் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. அதிகமான டீட்டெயில்ஸ், ரிச்சான டைனாமிக் ரேஞ்ச், மோஸ்ட்டாக எப்போவுமே ஒயிட் பேலன்ஸும் ஆக்யூரேட்டாக இருந்துச்சு. சேச்சுரேஷனில் கூட பிரச்சனை எதுவும் இல்லை, இமேஜஸ் நேச்சுரலாக இருந்துச்சு, எங்கேயும் பெருசாக பூஸ்ட்டும் ஆகலை. லோ லைட்டில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் பர்ஃபார்மன்ஸ் குறை சொல்கிற மாதிரி இல்லை, மோஸ்ட்டாக க்ளீனாக இருந்தது. ஹைலைட்ஸ் ஓரளவுக்கு நல்லா ப்ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. ப்ராசஸிங் குட்னு சொல்லலாம். எஸ், இப்போ ஒரு Find X eight Pro, Vivo X two hundred Pro அந்த லெவலில் இல்லை, பட் ஸ்டில் சாலிடான பர்ஃபார்மன்ஸ். இப்போ அந்த ஃபோன்ஸில் நம்ம பார்த்த மாதிரியே இந்த மூணு செகண்ட் லைவ் ஃபோட்டோ ஆப்ஷன்ஸ் இங்கேயும் இருக்குது. நீங்கள் பிக்சர்ஸ் எடுக்கையில் முன்ன பின்ன ஒன்றரை செகண்ட் வீடியோ ரெக்கார்ட் ஆகும். வீடியோ பற்றி பேசையில் இங்கே maximum eight K twenty four F P S வரைக்கும் ஷூட் பண்ணலாம், டீட்டெயில்டாக ரீசனபிளான ஸ்டெபிலிட்டியோட. இங்கே எனக்கு ரொம்பவே இம்ப்ரெசிவாக பட்ட விஷயம் ஃபோர் கே சிக்ஸ்டி எதிர்பார்த்ததோட பெட்டராக இருந்தது. டீட்டெயில்ஸும் சரி, ஸ்டெபிலிட்டியும் சரி. இன்ஃபேக்ட் நீங்கள் ஷூட் பண்ணிட்டு இருக்கையிலேயே ஜூம் இன் பண்ணி டெலிஃபோட்டோக்கு ஸ்விட்ச் பண்ணலாம். ஃபோர் கே சிக்ஸ்டி அதுலேயும் அவைலபிளாக இருக்குது. இங்கே ஒரு கியூரியாசிட்டியில் இன்னும் ஜூம் இன் பண்ணி செக் பண்ணையில் டிஜிட்டல் ஜூம் கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லாவே பண்ணியிருக்காங்க. இங்கே எனக்கு கொஞ்சம் வியர்டாக பட்ட விஷயம், அல்ட்ரா வைடில் ஷூட் பண்ணுறதுக்கு எனக்கு ஆப்ஷன் எதுவுமே இல்லை. திருப்பியும் ஜிஎஸ்எம் அரீனால டென் எயிட்டி தேர்ட்டி அல்ட்ரா வைடில் ஷூட் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ மேபி அது குளோபல் ஃபர்ம்வேரில் அவைலபிளாக இருக்கும், என்னோட ஃபர்ம்வேரில் இல்லை. இப்போ அல்ட்ரா வைட் பற்றி பேசையில் ஜிடி ஃபைவ் ப்ரோவில் உள்ள அதே சென்சர் தான் இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. Eight mega pixels I M X three five five. Okay, பரவாயில்ல, பெருசாக சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. இங்கே நோட் பண்ண வேண்டிய விஷயம், ஃபோக்கஸ் ஃபிக்ஸ்ட், அதனால மேக்ரோ ஷாட்ஸ் எடுக்க முடியாது. அடுத்து இன்னொரு சோனி சென்சர் ஐம்பது mega pixels I M X eight eight two. இது ஒரு one by one point nine five inch sensor. இது ஓஐஎஸ் இருக்கிற F two point six five லென்ஸோட பேராக இருக்குது த்ரீ எக்ஸ் டெலஃபோட்டோக்கு. சிக்ஸ் எக்ஸில் கூட ரிசல்ட்ஸ் நல்லா தான் இருந்துச்சு. realme டிஜிட்டல் ஜூமுக்கு நிறையவே ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கே சிக்ஸ்டி எக்ஸ் தாண்டையில் ஏஐ டெலஃபோட்டோ ஜூம் ட்ரிகர் ஆகுது. ஸோ இங்கே ஏஐ யூஸ் பண்ணி இமேஜஸை கொஞ்சம் க்ளீன் பண்ணுறாங்க. ஸோ ஓரளவுக்கு யூசபிளான சிக்ஸ்டி எக்ஸ் ஷார்ட்ஸ் கிடைக்குது. எனக்கு இந்த இம்ப்ளிமெண்டேஷன் பிடிச்சிருந்துச்சு. இப்போ செல்ஃபீஸ்னு வரையில் realme இந்த தடவை நாலு சென்சருமே சோனி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஐஎம்எக்ஸ் ஃபோர் எயிட்டி டீசெண்டாக பர்ஃபார்ம் பண்ணுது. இப்போ ரீசெண்டாக பல ஃபோன்ஸ் கவர் பண்ணிவிட்டு ஓகே சைனீஸ் பிராண்ட்ஸ்லாம் இப்போ ஃபைனலாக ஃபோர் கே சிக்ஸ்டி ஃப்ரண்ட் கேமராவில் கொடுக்குறாங்க, எல்லாருமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நல்ல விஷயம் அப்படின்னு நினைக்கையில் realme டென் எயிட்டி சிக்ஸ்டியில் செல்ஃபி வீடியோவை லாக் பண்ணியிருக்காங்க. ஃபுட்டேஜும் ரொம்ப ஆவரேஜாக தான் இருந்துச்சு, டீட்டெயில்ஸ் சரியில்லை, கொஞ்சம் ஓவர் ஷார்ப்பனிங் இருந்தது, பட் ஸ்டெபிலிட்டி ஓகே. சைனாவில் இந்த ஃபோன் மூவாயிரத்தி எழுநூறு யுவான்லேருந்து அவைலபிளாக இருக்குது. கன்வெர்ட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூற்றி பத்து யூஎஸ் டாலர்ஸ் இல்லை நாற்பத்தி மூணாயிரம் ரூபா. அஃப்கோர்ஸ் குளோபலாக லான்ச் ஆகல ரேட் மாறதான் செய்யும். ஸோ இந்தியாவில் பேட்டரி டவுன்கிரேட் பண்ணியிருக்காங்க, அஞ்சாயிரத்தி எட்நூறு மில்லியாம்பா இருக்குது. ஸோ ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அந்த செக்மெண்ட்டுக்கு வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஐம்பதாயிரம் அக்ரெசிவாக இருக்கும், ஐம்பத்தஞ்சு மேக்ஸிமம் புஷ் பண்ணலாம். பட் ரீசெண்டாக சில லீக்ஸ் பார்த்தேன், அறுபத்தஞ்சிலேருந்து எழுபதாயிரத்துக்குள்ளே வரும்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அறுபத்தஞ்சிலேருந்து எழுபதாயிரம்னு சொல்லிட்டு அஞ்சாயிரம் ரூபா இனிஷியல் ஆஃபர் ஏதாவது கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் அறுபது அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கெலாம் ஐ மீன் புரியுது அவங்க இதை cheapest Snapdragon eight elite phone அப்படின்னு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணலன்ட்டு. பட் ஹீட்டிங் இஷ்யூஸ், ப்ளஸ் கேமரா டவுன் கிரேட்ஸ் இதெல்லாம் இருக்கையில் அறுபது எழுபது ரூபாய்க்கெலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது எனக்கு கரெக்டாக படல. ஸோ ப்ரைஸிங்னு பார்த்தா என்ன ரேட்டுக்கு இது லான்ச் ஆனால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், என்ன ஒரு ஃபேரான ரேட்டுன்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனிவேஸ், வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.